வணக்கம். 21/9/2025 இன்றைய சிறப்பு நாளில் அமரர் சற்குணராஜா பவீன் அவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி அவருடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் கிராம சபை 152இல் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் உயர்ந்த அன்பு செயலுக்கு ஆதரவாக சுவிஸில் வசிக்கும் அவரது பெற்றோர் திரு திருமதி பாலசுப்பிரமணியம் சற்குணராஜா குடும்பம் 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இந்த அன்பளிப்பு மறைந்தவரின் நினைவை கௌரவிக்கும் மட்டுமல்லாமல் சமூக நலனுக்கான உயர்ந்த பங்களிப்பாகவும் விளங்குகிறது. இத்தகைய செயற்பாடுகள் சமூகத்தில் அன்பும் ஒற்றுமையும் வளரச் செய்வதோடு பிறருக்கு பின்பற்றத்தக்க ஒரு உதாரணமாகவும் உள்ளது. அமரர் சற்குணராஜா பவீன் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.